செபமாலை தாசர் சபை ஸ்தாபகர் அமலமரித்தியாகிகள் சபை அருட்தந்தை இறையடியார் வண. தோமஸ் அடிகளாரின் நினைவு திருப்பலி யாழ் மறைமாவட்டத்தின் அனைத்து ஆலயங்களிலும் கார்த்திகை மாதம் ஒன்பதாம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை முன்னெடுக்கப்பட்டது. மறைமாவட்டங்களின் இறையடியார்கள் இலத்திரன் பேராலய நேர்ந்தளிப்பு தினத்தில் சிறப்பாக நினைவு கூறப்பட வேண்டுமென்ற திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க அன்றைய தினம் இறையடியார் வண. தோமஸ் அடிகளாரின் சிறப்பு திருப்பலி யாழ் புனித மரியன்னை பேராலயத்திலும் ஒப்புக் கொடுக்கப்பட்டது. திருப்பலியை யாழ் மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை JEBARATNAM அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு யாழ்ப்பாணம் பாண்டியன் தாழ்வில் பிறந்த இறையடியார் தோமஸ் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு குருமடத்தில் இணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அமலமரித்தியாகிகள் சபை குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். தொடர்ந்து யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரியில் ஆசிரிய பணியாற்றி வந்த இவர் ஆயர் பேரருட்தந்தை கியோமர் அவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு மாசி மாதம் இரண்டாம் திகதி செபமாலைதாசர் சபையை உருவாக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு கன்னியர்களுக்கான சபையையும் உருவாக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு தை மாதம் இருபத்தி ஆறாம் திகதி இறைவனடி சேர்ந்த தோமஸ் அடிகளார் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கார்த்திகை மாதம் மூன்றாம் திகதி இறையடியார் பட்டத்தை பெற்றுக்கொண்டார்.